அனைவருக்கும் வணக்கம். டிப்பிக்கலாக லவ் பண்ணுறதுனே லவ் பண்ணுவாங்கல்ல, கையை கிழிச்சு விட்டா.
எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு லவ் வர்றதுக்கு காரணமே மியூசிக் தான்.
You walking அந்த ஐ க்ளோஸ் வாட்ச் இந்த ஷார்ப் லுக். ஓகே.
ஸோ நாங்கள் Mehandi Circus திரைப்படத்தினுடைய குழுவினர் தான்.
எல்லாருக்கும் வணக்கம். என் சொந்த ஊர் கோயம்புத்தூர். 15 வருஷமாக நான் வந்து ஒரு கேட்ரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ஸோ மாதம்பட்டி வந்து எங்களோட அடையாளம். சமையலுக்கு வந்து ஊர் பேர் சொல்லித்தான் சொல்லுவாங்க. ஸோ அப்பா வந்து மாதம்பட்டி தங்கவேல் அப்படின்னு அந்த பிராண்டு. ஸோ மாதம்பட்டிங்கிறது பிராண்டு. ஸோ அதுவே பிஸ்னஸில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறது என்னோடய பிராண்டாக மாறிடுச்சு. ஸோ சினிமாவுக்கும் அதையே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் மாதம்பட்டி ரங்கராஜ்னு சொல்லுங்கன்ற.
என் பேர் சரவண ராஜேந்திரன். சொந்த ஊர் தஞ்சாவூர். இங்கே சினிமாவில் கமல்ஹாசன் சார், பாலுமகேந்திரா சார் அப்படின்னு தொடர்ந்து உதவி இயக்குனராக இருந்துட்டு இது என்னுடைய முதல் படமாக நான் பண்ணிகிட்ருக்கேன்.
Mehandi Circus இந்த கண்டென்ட் வந்து எத்தனை வருஷமா உங்க மைண்ட்ல இருந்துச்சு?
படத்தோட கண்ணன் வந்து ஒரு லாஸ்ட் இயர் ஒரு 2 years, 2.5 years அப்போ தான் யோசித்த விஷயம். ஆக்சுவலாக ராஜமுருகன் வந்து ஒரு பின்புலத்தில் ஒரு பொண்ணுடைய கேரக்டர் சொன்னா அப்படி, நான் வந்து ஹீரோவோட ஒரு பின்புலத்தில் ஒரு கேரக்டர் ஒன்று வச்சுருந்தேன். ரெண்டு பேரும் அதை குறித்து பேசிக்கிட்டே இருந்தோம். பேசும்போது அது ஒரு கதையாக ஃபார்ம் ஆனிச்சு. ஸோ அந்த கதையாக ஃபார்ம் ஆனோம், சரி இது ஒரு படத்துக்கான தன்மையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிவிட்டு அதுதான் வந்து இப்போ படமாக இதாக இருந்துச்சு.
ஹீரோவை நீங்க தேடி பிடிச்சீங்களா இல்லை ஹீரோவா அந்த கதைக்குள்ள வந்தாரா? எப்படி?
ஹீரோவாக இந்த கதைக்குள்ளே வந்தார். ஆனால் நம்ம தேடி கண்டுபிடிச்ச ஹீரோ இதுதானே அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
இந்த படத்தை உங்களோட இன்புட் என்ன இருக்கு? அது எப்படி உங்களோட கேரக்டர் ஃபார்ம் பண்ணுங்க?
எப்பயுமே நான் ஒரு விஷயம், அந்த மெனக்கெடல் நம்மளோட இன்புட்டுன்றது அந்த கேரக்டரை உள்வாங்கிக்கிறதுன்னு மட்டும்தான் நினைக்கிறேன் மேம். ஸோ அதை தாண்டி அதுக்கு அந்த கேரக்டரை பேச வேண்டிய விஷயங்களும் சரி, அது எதை சுற்றி நகருதுங்கிறதெல்லாம் அவர் முடிவு பண்ணி வச்சுருப்பார்.
நீங்க எப்படி ஒரு ஹீரோவா ஆகிறதுக்கு வந்து உங்களை எப்படி தயார்படுத்துறீங்க? இப்பவும் ஃபாலோ பண்ற விஷயங்கள் என்ன?
பேசிக்காக ஒரு ஒர்க் அவுட் ஜிம் போக ஆரம்பித்தேன். மற்றபடி 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒர்க் ஷாப் ஆக்டிங் ரிலேட்டடாக, ஏன்னா ஆக்டிங்க்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. நான் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கேன். புதுசாக உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதை பற்றி சில விஷயங்கள் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 1 மந்த் ஆக்டிங் கோர்ஸ் கோயம்புத்தூர்லேயே ஒரு நண்பர்கள் ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள வர சொல்லி அங்கேயே, ஏன்னா என் பிஸ்னஸ் விட்டுட்டு என்னால் வர முடியாது. ஸோ அங்கேயே ஒரு சின்னதாக ஒரு ஆக்டிங் கோர்ஸ் முடித்தோம். மற்றபடி ஆக்டிங்க்கு கெரியர் வந்ததுக்கப்புறம் ஆப்வியஸாக டயட், அந்த ஒர்க் அவுட்டு, ஸோ அதெல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிஸ்னஸ் வந்து ஒரு கண், என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டு பேஷன் ஒன்று இருக்கும். ஸோ சினிமா கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
போவீங்கன்னா அங்க நடக்கிற சாப்பாடு விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க உங்களோட மேற்பார்வையில நடக்குமா?
மூவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னோடய பிஸ்னஸை வந்து ஒரு ஸ்டடி பண்ணிட்டேன். எல்லாம் சிஸ்டம் பண்ணி என்னென்ன பண்ணணும் அது வந்து சிஸ்டம் ட்ரிவனாக கன்வெர்ட் பண்ணிட்டேன்.
இந்த கேரக்டரை நீங்க எப்படி மாறுனீங்க?
அந்த கேரக்டருக்காக நான் வெயிட் குறைக்கிறது, ஏன்னா 25 வயசு ஒரு பையனாக இது பண்ணணும். ஸோ அதுக்காக ஒரு 5 கிலோ வெயிட் குறைச்சிட்டு ஹேரெல்லாம் க்ரோ பண்ணி, ஏன்னா பீரியட் ஃபிலிமு, ஸோ அதுக்குண்டான ஒர்க் இருந்துச்சு. இதுலேயே 2 ரோல் பண்ணியிருக்கோம். 45 இயர்ஸ் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக 10 கிலோ வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 3 மாதம் பிரேக் எடுத்துட்டோம்.
ஸோ எப்படி இந்த ஹீரோ மேல ஒரு நம்பிக்கை வந்துச்சு? ஹீரோயின் எங்கேருந்து அழைச்சிட்டு வந்தீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடி நடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப சிரமம் கம்மி. இது விஷயம். ஒரு நியூ கமராக வரும்போது அது நம்ம அதீத பிரயத்தனப்பட வேண்டிய ஒரு, அது எல்லாருக்குமான விஷயந்தான், அது எல்லாருக்குமே தெரியும். பட் என்னென்னா நமக்கு இந்த படத்து மேலே அந்த கதாபாத்திரத்து மேலே பேஷன் இருந்ததுன்னா அதுலேருந்து நம்ம உள்ளார இது பண்ணி வாங்கிட முடியும். இவருக்கு அது பேசிக்காக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் சொல்கிறத புரிஞ்சிக்கிற ஒரு தன்மை இருந்துச்சு. அப்புறம் அவர் அதை ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்ட்டு அதுக்காக ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற அந்த தன்மை இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் இருக்கும் பொழுது ஸோ இது இவர்கிட்டேருந்து வாங்கிட முடியும் அப்படின்னு நான் நம்பினேன். அந்த நம்பிக்கை மோசம் போகலை.
மொழி தெரியாத ஒரு பொண்ணு ஹீரோயினா கொண்டு வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் மாதிரி தானே, அது எப்படி நீங்க சமாளிச்சு?
பெரிய ப்ராப்ளம் என்னென்னா அவங்களுக்கு ஹிந்தி ஃபுல்லாக தெரியும், எனக்கு தெரியாது. அவங்களுக்கு இங்கிலீஷ் ஃபுல்லாக தெரியும், நமக்கு ஓகேவா? இதனால் எப்படின்னா அவங்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்குறது எப்படி சொல்லுவேன்னா, ஸ்வேதா you walking அந்த ஐ க்ளோஸ் வாட்ச் இந்த ஷார்ப் லுக் ஓகே.
அவங்க படம் முழுக்க
ஒரு அதாவது 2 நாள் தான், 3வது நாள் நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்படி கண்ணை எடுத்து இப்படின்னா ஓகே இதுதானே ஓகேன்ட்டு அவங்க அதுக்கு மேலே பண்ணிடுவேன். அதனால் அது ரொம்ப ஈஸியாக ஆகிடுச்சு. அது என்னென்னா மொழி இது எல்லாத்தையும் கடந்து ஒரு புரிதல் வரும்போது ரொம்ப எளிதாக நம்மளோட இதை கடத்திடலாம். அது ரொம்ப ஈஸியான விஷயம், மொழி தெரிஞ்சவனை விட அப்படின்னு.
பாடி லாங்குவேஜ்.
ராஜமுருகனுக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி? அவர் இந்த படத்துக்குள்ள என்னவெல்லாம் பண்ணியிருக்காங்க?
இந்த ஸ்கிரிப்ட் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு ஒரு டைலாக்கு நான் ஒரு வெர்ஷன் எழுதும்போது அவர் ஒரு இதை வந்து இது பண்ணி அவர் ஒன்று எழுதுறது அப்படிங்கிறப்ப அதில் நல்லா இருக்கிற விஷயங்கள் இப்படின்னு ஒன்று ஒரு கோவாக ஒர்க் பண்ணும்போது ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிது. அது ஒரு விஷயம். அப்புறம் இந்த படத்துக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்துச்சு ஒரு விஷயத்தை இது பண்ணுறதுக்கு.
இந்த மெஹந்தி படமும் one of the love story அப்படின்னு தான் சொல்லுவோம். உங்களுடைய பார்த்து சொல்லுங்க, எதெல்லாம் ரசிகர்கள் ரசிக்கிற மாதிரியான காட்சி அமைப்பு படுத்திருக்காங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு இதுல பயங்கர வெயிட்ஃபுல்லா இருந்துச்சு?
என்னோடதுல 2 விஷயம் கண்டிப்பாக ரசிப்பாங்கன்னு நம்புகிறேன். ஒன்று வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நான் பேசிக்கிட்டே இருப்பேன் பல நேரங்களில். இப்போ நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் பயங்கரமாக லவ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. இந்த டிப்பிக்கலாக லவ் பண்ணுறதுனே லவ் பண்ணுவாங்கல்ல, கையை கிழிச்சு விட்டு அப்போலாம் லவ் பண்ணுறப்ப நம்ம ஒரு விஷயம் கலாய்ப்போம், கிண்டல் பண்ணுவோம், அது ஒர்க் அவுட் ஆகும்ல. அந்த மாதிரி இவருடைய லவ் என்னுடைய பார்வையில் ஆடியன்ஸோடைய பார்வையாக இருக்கும், பலரோட கனெக்ட் ஆகும், யங்ஸ்டர்ஸோட கனெக்ட் ஆகும். நான் சொல்கிற கவுண்டர்லாம் அவங்க சொல்லணும்னு நினைக்கிறதா இருக்கும். பட் அந்த லவ்வோட ஆழத்துக்குள்ளே போகிறப்ப அவங்கவுங்களோட லவ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும், அங்கே கனெக்ட் ஆயிரும். பட் ஆரம்பிக்கிறப்பெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதில் கனெக்ட் ஆகும் கண்டிப்பாக. இன்னொன்று இந்த சட்டையர் மேட்டர்.
சொல்லுங்க, இளையராஜா பாட்டு வந்து ஒன் ஆஃப் the பில்லரா இருக்கிறதுனால இளையராஜாவோட பாடல் படம் முழுக்க பின்னாடி வந்துட்டு இருக்குமா எப்படி?
ஆமாங்க, இந்த படம் வந்து ஒரு இசையும் காதலும் கலந்த ஒரு படம். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு லவ் வர்றதுக்கு காரணமே மியூசிக் தான். ஸோ அது வந்து படம் ஃபுல்லாக இருக்கும்.
இந்த படத்துல ரொம்ப டிஃபிகல்ட் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா?
பொதுவாக வந்து நான் முதல் படங்கிறதுனால டயலாக் டெலிவரி அந்த இதில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருந்துச்சு. மற்றபடி எனக்கு சீன் வைஸாக கஷ்டம் அந்த மாதிரி எதுவுமே ஃபீல் பண்ணல.
ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் வேற ஏதாவது படங்கள் உங்களுக்கு கேட்டிருக்காங்களா? கதை
இப்போ கதைகள் நிறையா வருது. இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி கேட்டுட்டு பண்ணலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ரசிகர்களோட ரசனை எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச அந்த ரசனையை நம்ம பிரிக்கவே முடியாது. ஏன்னா நல்லாவே இல்லைன்னு என்கிட்ட ஒரு படத்தை சொல்கிறாங்கன்னா நான் அப்படியே திரும்பி இந்த பக்கம் ஃபோட்டோ எடுக்கிறவன் சூப்பராக இருந்துச்சு தர, அது உண்மையாக சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு தெரியாது. எனக்கு மோர் தேன் காமெடி ஆர்டிஸ்ட் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக ட்ராவல் ஆகணுன்றது தான் ஆசையும் கூட. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லேன், மணிவண்ணன் சார் தான் நான் மானசீக குருவாகவே ஏற்றுக்கிறேன். அவரை வச்சு தான் நான் எல்லாமே யோசிக்கிறேன். அப்போ நான் அவர் என்ன பண்ணுவார், அவர் அழுதா அழுக வரும், அவர் காமெடி பண்ணால் சிரிப்பு வரும், அதுதான் வரணும்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக தான் பொசிஷன் பண்ணிக்கிறேன். அதுக்கு கற்றுக்கிட்டே வரேன். நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்களே பாராட்டுற மாதிரி ஒரு படம் பண்ணிவிட்டு உங்க முன்னாடி இதை நான் ஒத்துக்கலான்னு இருக்கேன்.
ஸோ இந்த யூடியூப் சேனல்ஸ் வந்ததுக்கப்புறம் சினிமாவுடைய களம் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுற இப்போ ஆதியே பாருங்க, நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்குது. நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் ரெண்டு மாற்றம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று, சாமானியர்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கிறது. 10 வருஷம் அலைஞ்சேன், ஒரு வாய்ப்பு கிடைச்சு, அந்த வாய்ப்பினுடைய டிமாண்டை அது ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. 10 வருஷம் அலைஞ்சு நான் ஒரு வாய்ப்பு வாங்கினேன்னு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 4 யூடியூப் வீடியோ வைரல் ஆனாலே நமக்கு அந்த வாய்ப்பு தானாக அமைஞ்சிருது. அது ஈஸியாக அமைகிறதுன்றது ஒரு மாற்றம்னா, இன்னொரு பெரிய மாற்றம் நான் பார்க்குறது பின்பங்கள் உடையுதோன்னு. ஏன்னா இப்போது டிக்டாக்ல எல்லாருமே ஸ்லோ மோஷனில் தன்னை ஹீரோவாக பார்த்ததுக்கப்புறம் ஸ்க்ரீனில் ஒரு ஹீரோ ஸ்லோ மோஷனில் பார்க்குறப்ப அது எந்தளவு அவங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு தெரில. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த சினிமாவினுடைய பின்பம் உடஞ்சி வேற ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிட்டு இருக்கு டிஜிட்டல்னால.
மெஹந்தியோட சாங்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல ட்ராவலும் இருக்கும் படத்துலன்னு நினைக்கிறோம். ஸோ எந்தெல்லாம் ஊருக்கெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, எந்தெந்த ஊர்லாம் முக்கியமாக இருக்குது, அந்த சாங்ஸு, கேமரா பற்றிலாம் சொல்லுங்க.
ம் ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஷூட் பண்ணது பூம்பாறைன்னு ஒரு இதில் கொடைக்கானல் பக்கத்தில். அப்புறம் அங்கேருந்து சின்னாலப்பட்டின்னு திண்டுக்கல்லில் ஒரு இடத்துல பண்ணோம். அப்புறம் நார்த் இந்தியா போயிட்டோம். நார்த் இந்தியாவில் வந்து ஆக்சுவலாக பெங்களூர் டு மும்பை உள்ளார வந்து சித்ரதுர்கா, ஹம்பி, புனேயில் போர்னு ஒரு வில்லேஜ், சதாரான்னு ஒன்று, இது எல்லாத்தையும் இங்கே இது பண்ணிவிட்டு அப்புறம் மும்பைலையும் ஷூட் பண்ணோம். ஸோ மேக்ஸிமம் அந்த ஏரியாக்குள்ளே ஒரு இருக்கக்கூடிய நிறைய ஊர்களை இது பண்ணோம். கேமரா வந்து இதில் வந்து செல்வகுமார்னு மாநகரம் பண்ண அதுதான் கேமராமேன். ஸோ அவர் ரொம்ப நல்ல பேக் போனாக பயங்கரமாக இருந்தா அப்படி, ரொம்ப நல்ல இதுக்கான சப்போர்ட்டிவாக இருந்தா அப்படி. ஸோ அவர் வந்து நம்ம ஒரு இடத்த இப்போ ஒரு மும்பை என்னவா காட்டணும்னு நினைக்கிறோம், மும்பை வழக்கமாக எல்லோரும் காட்டியாச்சு, அதை வேறையா என்ன காட்டலாம், ஆனால் வேறையாக காட்டுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அந்நியமாகவும் காட்டிடக்கூடாது, மனசுக்கு நெருக்கமாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து விஷுவல்ஸாக இல்லாமலும் ஒரு சின்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னு தான் நாங்கள் பேசணும். பேசுகிற அதுக்கான லெசன்ஸு லைட்டிங் சோர்ஸ் லைட்டில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அதில் ரொம்ப பிரமாதமாக எல்லா விஷயத்தையும் பண்ண அப்படி. அப்புறம் கொடைக்கானல்லையும் ஒரு ஹில் ஸ்டேஷன், அதை எப்படி நம்ம இது பண்ண போகிறோம், அதை பீரியடாக இது பண்ணணும், அதெல்லாம் என்ன பண்ணணுங்கிறப்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு, பயங்கர நாலேஜபிள். ஸோ அது எல்லாமே எங்களுக்கு கிடச்சிது.
நல்ல மெமரிஸ், நல்ல லவ் மெமரிஸ், ப்ளஸ் 90ஸோட மெமரிஸ் எல்லாத்தையும் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு நல்ல பீரியட் லவ் மூவியாக இருக்கும். கண்டிப்பாக ஆர்ட் மூவி கிடையாது, ரொம்ப ட்ரையான ஆர்ட் மூவி கிடையாது, நல்ல என்டர்டெய்னிங்கான ஆர்ட் மூவின்னு சொல்லலாம். ஒரு கலையை ரசிக்கக்கூடியதே கொஞ்சம் என்டர்டெய்னிங்காகவும் இருந்தால் எப்படி இருக்குன்றத ஃபுல் லவ்வோட, அதுவும் இளையராஜா சாரோட மியூசிக்லேருந்து சியான் ரோல்டனோட மியூசிக் வரலையும் பயன்படுத்தி சொல்லப்பட்டிருக்கு அந்த காதல். ஸோ நல்ல எல்லா கிராஃப்ட்டுமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அண்ட் ஏப்ரல் 19ஆம் தேதி ஸ்க்ரீனுக்கு வருது Mehandi Circus. ஸோ ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வரும். கண்டிப்பாக படம் நல்ல பேரையும் அதுக்கு மேலே நீங்கள் ப்ரொடியூசருக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்னு. ஓகே, ஸோ கண்டிப்பாக.
இல்லை இங்கே என்னென்னா ப்ரொடியூசருக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்ம 19 காஞ்சனாவுக்கு போட்டியாக வர்றோம். அந்த தைரியம் இருக்குல்ல, அதுதான் விஷயம்.
கண்டிப்பாக இந்த படம் எல்லா தரப்பட்ட ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நம்பிக்கை ரொம்ப இருக்குது. கண்டிப்பாக நல்லபடியாக வரும். ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுறோம்.
Super, thank you.
Thank you.
Okay, thank you.
நன்றி.
Photo எடுத்துக்கிறீங்களா?